வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோவில் எது தெரியுங்களா? சிதம்பரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற வல்லம்படுகை பருதேசியப்பர் கோவில். இந்த கோவில் வரலாறு மிகப்பெரியது. அதே சமயம் ரொம்ப ஆச்சரியமான ஒரு வரலாறும் கூட. சிவபெருமான் சனீஸ்வரனோட பிடியில் சிக்கிறார். சிக்கி பரதேசி கோலம் எடுத்து ஊர் ஊராக திரிகிறார். அப்படி ஊர் ஊராக திரியும் பொழுது ஒரு ஊர்காவல் தெய்வத்திடம் அவர் சிக்கிடுறார். அது எந்த இடம் தெரியுங்களா? அதுதான் வல்லம்படுகை பருதேசியப்பர் கோவில். அந்த கோவிலோட வரலாறை இப்போ நம்ம பார்ப்போம். சிவபெருமான் மீது சனீஸ்வரனோட பார்வை படணும். ஆனால் அது அவ்வளோ நடக்கிற காரியமாக? ரொம்ப பயப்படுறார் சனி பகவான். என்ன செய்யறது? ஆனாலும் தன்னுடைய கடமையை நிறைவேற்றி ஆகணுமே, பிடிச்சே ஆகணுமே அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட இவர் என்ன பண்ணுறார், நாரதர்கிட்ட போய் தன்னோட உதவி கேட்குறார். இதுமாதிரி நான் எப்படியாவது சிவபெருமானை பிடிக்கணும், அதுக்கு நீங்கள் தான் ஒரு வழி சொல்லணுன்னா அவர் என்ன சொல்கிறார், கைலாயத்தில் சிவசக்தி திருமணம் நடைபெற போகுது, அங்கே தேவர்கள்லாம் வருவாங்க, அங்கே போனீங்கன்னா நீ ஈஸியாக சிவபெருமானை நீங்கள் ஆட்கொண்டுடலாம், அவர் உடலில் பூந்து ஆட்கொண்டடலாம், இதுதான் ஒரே வழி அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பேரும் கிளம்பி கைலாயம் போகிறாங்க. நாரதரும் சனி பகவானும் கிளம்பி கைலாயம் போகிறாங்க. கைலாயம் போயிட்டு அங்கே சிவசக்தி கல்யாணத்தை பார்க்குறாங்க. திருமணமெல்லாம் முடிஞ்ச பிறகு அந்த திருமணத்தை நடத்தி வைக்கிறார் பிரம்மா. பிரம்மா கிட்ட பிரம்மா பார்வதி கிட்ட என்ன கேட்குறாங்கன்னா, உங்களுடைய திருமணத்தை எல்லாம் நடத்தி வச்சது பிரம்மா, அவருக்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்னு நாரதர் கேட்குறார். அப்போ பார்வதி தேவி சொல்கிறாங்க, பிரம்மாவோட 5 தலைக்கும் தீபாராதனை காட்டி நன்றி சொல்ல போகிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் பார்வதியும் சிவனாரும் சேர்ந்து பிரம்மாவோட 4 திசைக்கும் கணக்கு பண்ணி 4 திசைக்கும் 4 தலைகளுக்கு தீபாராதனை காட்டாங்க. ஆனால் 5வது தலைக்கு தீபாராதனை காட்ட முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு திசை வேணுமே, இருக்கிறது 4 திசை தானே அப்படின்னு பார்க்கும்போது என்ன செய்கிறதுன்னு பார்க்கும்போது அப்போ நாரதர் என்ன சொல்கிறார், சனி பகவான் இதுதான் சரியான சந்தர்ப்பம், இப்போ போய் நீங்கள் சிவன் உடலில் பூந்துருங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதேமாரி அவரும் போயிட்டு சிவனை ஆட்கொண்டுறார். ஆட்கொண்ட பிறகு கோபமுற்ற சிவன் என்ன பண்ணுறார், பட்டுன்னு பிரம்மாவோட தலையை கொய்துடுறார். ஆத்திரமடைஞ்ச பிரம்மா, என்னுடைய தலை உன்னுடைய கையில் இருக்குது, அது திருவோடாக மாறி நீ பரதேசியாக இந்த உலகத்தில் கொஞ்ச நாள் வாழணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சாபத்தையே கொடுக்குறாரு பிரம்மாவுக்கு. பிரம்மா சிவனுக்கு கொடுக்குறார். பிரம்மா கொடுத்த சாபத்தினால சிவபெருமான் பூலோகம் வரார். கையில் திருவோடு ஏந்தி பூலோகம் வந்து ஒவ்வொரு பூலோகத்தில் சுற்றிக்கிட்டே இருக்கார். பல அற்புதங்களை நிகழ்த்துறார். அப்படி நிகழ்த்தும் போது காவிரிக்கரை ஓரமாக இருக்கிற வல்லம்படுகைக்கும் வரார். வந்து அங்கே அவர் தங்கும்பொழுது அந்த ஊரை காவல் காக்கிற பாவாடராயன், அந்த பாவாடராயன் இவரை சந்தேகிக்கிறார். யாருன்னு தெரியலையே, யாரோ ஒரு பரதேசி வந்திருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது இவருக்கு ஏதோ ஒரு சந்தேகப்பட்டு அவரை சிறைபிடிச்சிடுறார். கைவிலங்கிட்டு சிறைபிடிச்சு வச்சுட்டு காலையில் விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாவாடராயன் போயிடுறார்.
மறுநாள் காலையில் வந்து பாவாடைராயன் பார்க்கும்பொழுது சிவபெருமான் தன்னுடைய சுயரூபத்தை பாவாடைராயனுக்கு காட்டுறார். ஐயனே, உன்னையா நான் சிறைபிடித்து விட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப மன்றாடி மன்னிப்பு கேட்கிறார். அதேமாரி சிவனாரும் அவரை மன்னிக்கிறார். பாவாடைராயனுக்கு பதட்டம், சிவபெருமானையே நம்ம கைவிலங்கிட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி ஐயன்கிட்ட மன்னிப்பு கோர்றார். அவரும் மன்னிக்கிறார். உன்னை நான் மன்னித்தேன் அப்படின்னு சொல்லும்போது, ஐயா எனக்கு ஒரு வரம் வேண்டும், நீங்கள் இங்கேயே தங்கணும், நான் உங்களுக்கு அருகிலேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் இங்கேயே இருக்கேன், உன் பரதேசியப்பர் அப்படிங்கிற பேர்லேயே அருள்பாலிக்கிறேன்னு சொல்லி அங்கே அருள்பாலிக்கிறார். அதுக்கு இந்த சன்னதிக்கு பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா பாவாடைராயனோட சன்னதியும் இருக்குது. இதுதான் இந்த கோவிலோட மிகப்பெரிய சிறப்பான வரலாறு. இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் சன்னிதானத்தில் கருவறையில் பரதேசியப்பர் கையில் சாட்டையோட அமர்ந்த நிலையில் தியான நிலையில் இருப்பார். அதுக்கு பக்கத்திலேயே வெளிப்பிரகாரத்தில் இருக்கிறாரு பாவாடைராயன். இந்த பாவாடைராயன் அரியநாச்சி முத்துதாச்சி சமேதரா அங்கே காட்சி தர்றாரு. இங்கே பார்த்தீங்கன்னா பரதேசியப்பருக்கு சைவ படையல் தான், பாவாடைராயருக்கு அசைவ படையல். இந்த சன்னதி மூடின பிறகு தான் அங்கே செய்வாங்க. இந்த கோவிலில் என்ன ஒரு முக்கியமான விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த கோவிலில் ஒரு அம்மி குழவி வச்சுருப்பாங்க. அதுக்கு பூஜை பண்ணி கையில் கொடுப்பாங்க. அதை எடுத்துக்கிட்டு 3 சுற்று அந்த கோவிலை நாம் சுற்றி வரணும். சுற்றி வந்துட்டு திரும்பி அந்த பூசாரிக்கிட்ட கொடுத்துட்டிங்கன்னா அதை வாங்கி அந்த சன்னதி உள்ளே வச்சுருவார். மறுநாள் காலையில் எடுத்து அதை வெளியில் வச்சு சுத்தம் பண்ணிப்பாங்க. இதுதான் இந்த கோவிலில் குழந்தை பாக்கியத்துக்கான ஒரு பிரார்த்தனை, சிறப்பு பிரார்த்தனைன்னு சொல்லலாம். இதை வெளியூர் வெளி மாவட்டத்திலேருந்துலாம் கூட நிறைய பேர் வந்து செய்கிறாங்க. ஆனால் சிதம்பரத்துக்கு பக்கத்தில் இப்படி ஒரு கோவில் இருக்குது, இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு கோவில் இருக்குது, இப்படி ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க கோவில் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் மகிழ்ச்சி, தெரியலன்னா தெரிஞ்சுக்கிங்க. இதேமாரி பல அதிசயமான காவல் தெய்வங்கள், சிவனின் திருவிளையாடல்கள், எக்கச்சக்கமான கோவில்கள் சிதம்பரத்தை சுற்றி இருக்குது. இந்த ஒவ்வொரு கோவிலை பற்றியும் நான் உங்களுக்கு அப்பப்போ வீடியோ கொடுத்துட்ருக்கேன், பாருங்கள். வாய்ப்பு கிடைக்கும் பொழுது வல்லம்படுகையில் ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு பக்கத்திலேயே இந்த கோவில் மிக பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கும். போய் பாருங்கள், சுவாமி கும்பிடுங்க. ரொம்ப அற்புதமாக அழகாக இருக்கும் கோவில். போயிட்டு அவசியம் பரதேசியப்பரையும் பாவாடைராயனையும் வணங்கி வாருங்கள். உங்களில் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் கிடைக்கும்.